அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெற்றோர்களை கவனிக்கக்கூடிய பொறுப்பு வந்து அவர்களுடைய பிள்ளைகளுக்குள்ள ஆண் பிள்ளைகளுக்கு தான் அதிகமாக இருக்குது. அவங்கக்கிட்ட தான் ரொம்ப பொறுப்பு கூட இருக்கும். ஏன்னா பெண் பிள்ளைகள் திருமணம் முடித்து கணவனுக்கு கீழே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் கடமை தான். ரெண்டு பேர் அதாவது ஒரு பெற்றோரை கவனிக்கிறது பிள்ளைகளுடைய பொறுப்பு. அதில் ரொம்ப பெரிய முக்கியமான பொறுப்பு ஆண் பிள்ளைகளுக்குரியது. ஏன்னா அவங்க தான் வந்து என்ன செய்வாங்க, அந்த செலவுகளையும் பொறுப்பெடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த நிலையில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கட்டிக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், பெண் பிள்ளை மட்டும்தான் இருக்குது, ஒரு வயசான பெற்றோர்கள் இருக்கிறாங்க, ஒருத்தரோ அல்லது இருவரோ இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆண் பிள்ளைகளே கிடையாது, எல்லாமே பெண் பிள்ளைகள் மட்டும்தான் இருக்குது. அந்த பெண் பிள்ளைகளுக்கு அந்த பெற்றோர்களை பார்க்க வேண்டிய கடமை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஒரு சிலர் பத்துவா கொடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு கடமை கிடையாது, அவங்க வந்து வயோதிபர் இல்லத்தில் சேர்த்து விடலாம் அப்படின்னு ஒரு சிலர் பத்துவா கொடுத்ததாகவும் ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலை வந்து முன்வைக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த மார்க்கத்தில் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளணும். அனாதை இல்லம், வயோதிபர் இல்லம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிமுகப்படுத்தல. அப்படி ஒன்றும் கிடையாது. அனாதைகளை நாங்கள் பொறுப்பெடுத்து ஆதரிக்கும் போது அனாதை இல்லம் என்று ஒன்று இருக்காது. ஒரு சிலர் மார்க்கத்தின் பெயரால் அனாதை இல்லம், அனாதை ஆசிரமம், வயோதிபர் ஆசிரமம் அப்படின்னு வசூல் பண்ணி ஜக்காத்து நிதியெல்லாம் எடுத்து சதக்காக்களை எடுத்து கட்டி அதை பெரிய செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்யும்போது அதில் இருக்கக்கூடியவர்களுடைய விலாசமே தன்னை ஒரு அனாதை, நான் கைவிடப்பட்டாள்ன்றதை காட்டிக்கிட்டே இருக்குங்க. அதாவது ஒரு அனாதை ஆசிரமம் அப்படிங்கிறது ஒன்றே இஸ்லாமிய அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் உருவாக்கலை, நாங்களாக உருவாக்கிக்கிட்டது. ஒரு அனாதை ஆசிரமத்தில் ஒரு பிள்ளை வளர்றதுன்னா அதனுடைய விலாசமே அவனை அனாதையாக்கிருங்க. அவனை எடுத்து ஒருத்தர் பொறுப்பெடுத்து வளர்க்கும் போது அவனுக்கென்று ஒரு குடும்பம் கிடைக்கும், அவனுக்கென்று ஒரு சொந்தம், பந்தம், உறவு, அரவணைப்பு, அன்பு எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கும். வயோதிபர்களை ஆசிரமத்தில் போய் வயோதிபர் இல்லத்தில் போய் விடுறதுங்கிறது ஒரு சமுதாயத்தினுடைய இரக்க குணத்தில் ஏற்பட்ட ஒரு வறுமை தான் காரணமாக இருக்கும். பெற்றோர்களை கைவிடுற ஒரு கயவர்கள், ஒரு மறண்டு போன ஒரு மனசுள்ள பிள்ளைகள் உருவாயிருக்கிறதுக்கான அடையாளம் தான் வயோதிபர் இல்லங்கள்ங்கிறது. இருக்கக்கூடாது. அப்படி அதை வந்து நாங்கள் பொறுப்படுத்தி நம்ம பார்த்து கொள்ளணும், அப்படி விடக்கூடாது. அப்போ ஆண் பிள்ளையே இல்லாட்டி அந்த பெண் பிள்ளைக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது. எப்போவுமே ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்குது. கண்டிப்பான கடமை வந்து ஆண் பிள்ளைக்கு இருக்குது. ஆண் பிள்ளையே இல்லாட்டி பெண் பிள்ளைக்கு தான் என்ன செய்யுது, அந்த பொறுப்பு இருக்குது. அதில் இன்னொரு கேள்வி வருது என்னென்றால், அந்த பெண்ணு கல்யாணம் முடிச்சது பிறகு தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்படுவார். அந்த கணவன் வந்து அனுமதிக்கிறான் இல்லை அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. கண்டிப்பாக அப்படி அனுமதிக்காத ஒரு கணவன் இருக்குதுன்னா உண்மையிலேயே ஒரு மார்க்க அறிவு இல்லாத ஒருத்தராக இருப்பார். ஏன்னா அவருக்கு தெரியுது, நம்ம வந்து கல்யாணம் கட்டிக்கிட்ட நம்மளுடைய மனைவிக்குரிய தகப்பனோ தாயோ வயோதிபராக இருக்கிறாங்க, நமக்கு வேற மச்சினம் கிடையாது, ஆண் பிள்ளைகள் அவங்களுக்கு கிடையாது, நம்ம மனைவி தான் பார்க்க வேண்டி இருக்குது அப்படின்னு ஒரு கொஞ்சமாவது கடுகளவாவது ஈமான் இருக்குமா இருந்தால் அவர் என்ன செய்வார், அவருடைய மாமனார் மாமியாவை கவனிக்கக்கூடிய பொறுப்புகளை வந்து தன்னுடைய மனைவிக்கு கொடுப்பார். ஏன்னா நாளைக்கு அவருக்கு அந்த நிலைமை வரும். தற்சமயம் அவருக்கும் வந்து பெண் பிள்ளை மட்டும்தான் இருக்குதுன்னா நாளைக்கு அவருடைய நிலைமை என்ன? அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் உண்மையிலேயே இமாம்களுடைய பத்துவாப்படி ஒரு கணவன் வந்து அனுமதி கொடுக்கல அப்படி என்று சொன்னால் அவர் அந்த மனைவி வந்து கணவனுக்கு தான் கட்டுப்படணும் அப்படி என்று சொல்றாங்க. ஆனால் அந்த நிலையில நாங்கள் சிந்திச்சு பார்க்கணும் என்னென்றால், கணவன் அப்படி இருக்கக்கூடாது, தன்னுடைய மனைவி மட்டும்தான் அதுக்கு பிள்ளை, அவர் தான் அந்த தாய் தகப்பனை கவனிக்க வேண்டியவர் அப்படின்னு சொன்னால் ரொம்ப இரக்கம் குணம் கொண்டு அதுக்குரிய அனுமதிகளை கொடுக்கணும். ஒரு பெண் தன்னுடைய பெற்றோர்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு அப்போ வந்துடுது. ஆண் பிள்ளையே இல்லாட்டி அந்த பெண் வந்து பெற்றோர்களை கவனிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு வருது. அதனால் அந்த ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவிக்கு வந்து அந்த உரிமைகளை கொடுக்கணும். அதில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். ஏன்னா அதில் கிடைக்கக்கூடிய நன்மை பெரிய ஒரு பங்காக இருக்குது. அந்த பெற்றோர்களை கவனித்து அவ சொர்க்கம் போகக்கூடிய பாக்கியத்தை வந்து பெற்றிருக்கிறோம். பாருங்க, சாதாரணமாக அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலை நம்மகிட்ட இருக்குது. எங்கேயோ ஒருத்தர் அனாதையாக இருக்கும்போது, எங்கேயோ ஒருத்தர் ஆதரவு இல்லாமல் இருக்கும்போது அவருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கு நம்மகிட்ட வருது. அது நம்முடைய மனைவியினுடைய தாய் தந்தையாக இருக்கும்போது அந்த மனைவியே அதை சீர் செய்கிறதுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமாக இருக்குங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். அதில் இன்னொரு விஷயம் யோசிக்கணும் என்னென்றால், ஒரு தாய் தகப்பனை கவனிக்கிற பொறுப்பு பெண்ணுக்கு இருந்தாலும் அந்த தாய் ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னு வர கொலை, அவ படுக்கையில் இருக்கிறா, அவ படுக்கையிலேயே பெட்டிலே ஆகி போறா, அவ கழுவணும், துப்புரவு பண்ணணும், அவ குளிக்க வைக்கணுங்கிறது ஆண் பிள்ளைக்கு பொருத்தம் இல்லாத ஒரு விஷயம். தாயாக இருந்தாலும் அது ஒரு பெண், அதை வந்து நம்முடைய சகோதரிகள் தான் அதை என்ன செய்யணும், அதை கழுவணும். ஒரு வாப்பாவை மகன் குளிக்க வைக்கலாம், வாப்பாவை மகள் குளிக்க வைக்கக்கூடாது. அப்போ ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்கு பெண்ணும் அந்த சீர் செய்ய வேண்டி இருக்கிறது. எனவே முக்கியமான அந்த பொறுப்பு ஆணுக்குங்கிறது என்னென்றால், செலவு செய்கிறது ஆணுக்கு பொறுப்பாக இருக்கும், சேவை என்கிறது ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்கு பெண்ணுங்கிறது இருக்கும். இந்த கேள்வியே வருது என்றால் மனசில் ரொம்ப பெரிய ஒரு வறட்சி, அன்பு வறட்சி இருக்குதுங்கிறதுக்கான அடையாளம் தான். இப்படி ஒரு கேள்வியே வரக்கூடாதுங்க. நம்முடைய பெற்றோர்கள் என்ன, நம்முடைய மனைவியினுடைய பெற்றோர்கள் என்ன, அதை பார்க்க வேண்டும், அதுக்குரிய நன்மைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு மனநிலை இருக்கும்போது அந்த கேள்வி வராது. அதுபோக இந்த பத்துவாங்கிறது ஒரு வறட்சியான ஒரு பத்துவா தான். பெற்றோர் வயதான ஒரு தாய் தகப்பனுக்கு பெண் பிள்ளை மட்டும்தான் இருக்குதுன்னா அவங்க பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதே ஒரு வறண்டு போன ஒரு பத்துவாவாகத்தான் இருக்குது. ஒரு இரக்கம் இல்லாத ஒரு பத்துவா எப்படிங்க விட முடியும்? அடுத்தவருக்கே கஷ்டம் வரக்குள்ள நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. சொந்த தாய் தகப்பன் அதெல்லாம் எனக்கு கடமை கிடையாது அப்படி என்று விட்டுட்டு போகிறதுக்காக நம்மளை பெற்று வளர்த்தாங்க இல்லைங்க. அந்த பெற்றோர்களை பெண் பிள்ளைகள் கட்டாயம் பார்க்கணும். எனவே மார்க்க ரீதியான ஃபத்வா என்னென்றால், வயோதிபர் பெற்றோர்களை வந்து கவனிக்க வேண்டிய பொறுப்பு தனியாக ஆணுக்கு மட்டுமில்லை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான். அந்த செலவு செய்கிறது ஆணுக்கு ரொம்ப கடமையாக இருக்கிறது. அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த விஷயத்தில் ஈடுபடுறது கணவனுடைய அனுமதியும் தேவைப்படுது. அதனால தான் அந்த பெண் கடமை ஆணுக்கு மட்டுமன்று வருது. எனவே கணவன்மார்கள் அனுமதி கொடுங்க, பிள்ளைகள் பெற்றோர்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்குது. எனவே ஆண் பிள்ளையே இல்லாத பெண் வாரிசுகள் மட்டுமுள்ள பெற்றோர்களுக்கும் இந்த பெண் பிள்ளைகள் சேவை செய்ய வேண்டும், கடமை செய்ய வேண்டும். இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு விடயம். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.